இந்த வீடியோல நம்ம பார்க்க போறவங்களும் ஒரு பெரியாரோட பேத்தி தாங்க. என்னடா அது லிஸ்ட் எடுத்து பார்த்தா பெரியாரோட பேத்திகள்னு எக்கச்சக்க பேரு. தோண்ட தோண்ட தங்க புதையல் கிடைக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தவங்க பேசினவங்க எல்லாம் என்னென்ன மாதிரியான உருட்டுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க பேசுறதுதான் என்னடா இது அப்படின்னு நம்மளே ஷாக் ஆகுற அளவுக்கு இருந்துச்சுங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதுவும் இவங்க ஒரு மாபெரும் நடிகரோட மகள். அந்த நடிகர் யாரு அப்படின்னா பெரியார் மேல பற்றோ பற்றுள்ள ஒரு மகான் தான் அந்த நடிகர். அவருடைய நடிப்பு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா அவங்க மக பேசுறத கேட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஆகுது வெறுப்பு. இன்னுமா கண்டுபிடிக்கல? கண்டுபிடிக்கல அப்படின்னா இந்த வீடியோவை பாத்துருங்க.
உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து ஏசி கேரவேன்ல உட்கார்ந்துட்டு சொகுசு விமானத்துல ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது.
என்னடா இது, சத்யராஜ் அவருக்கு லேடி கெட்ட போட்ட மாதிரியே இருக்கே, அதுவும் ஒரு படத்துல லேடி கெட்ட போட்டிருப்பாருல அதே மாதிரியே இருக்காங்களே அப்படின்ற கன்ஃபியூஷன் உங்க எல்லாருக்குமே வருது இல்ல? ஆமாங்க, இவங்க நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள் தான் திவ்யா சத்யராஜ் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு அவரு பெரியார பத்தி பேசுவாரு, பெரியாருக்கு முட்டு கொடுப்பாரு. ஆனா இவங்க ஒரு படி மேல போய் திராவிட கழகத்துக்கு முட்டோ முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் கொஞ்ச நஞ்ச உருட்டெல்லாம் இல்லைங்க அக்கா உருட்டுனது. அவங்க உருட்டின உருட்டுல இந்த உலகமே உருண்டு போயிடும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதெல்லாம் தான் இன்னைக்கு அச்சூஸ் ரியாக்ஷன்ல எடுத்து ரியாக்ட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த திவ்யா சத்யராஜ் அவர்கள் வந்து மருத்துவருங்க. MBBS முடிச்சுட்டு மருத்துவரா இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட மருத்துவர் எதுக்கு திடீர்னு திமுக இணையணும், என்ன காரணங்க, ஏங்க திமுகக்கு போனாங்க அப்படின்ற கன்ஃபியூஷன் வந்து நிறைய பேருக்கு இருந்திருக்கு. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து சத்யராஜ் அவர்களோட மகன். சத்யராஜ் வந்து திராவிட கழகத்துக்கு கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணுவாரு. அந்த மாதிரிதான் அவங்களுடைய மகளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்றாங்க. இதை வந்து அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க வாயாலே அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. முதல்ல அதை கேட்டுருவோம், அதுக்கப்புறம் அக்கா பேசின சில விஷயங்களை பார்க்கலாம்.
கட்சியில் இணைக்கிற முடிவு எதனால எடுத்தீங்க மேடம்?
திமுக இணைஞ்சதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி.
என்ன இந்த நக்கு நக்குறாரு? நக்கீரர் பரம்பரையோ?
ஆக்சுவலி அவங்க திமுக இணைஞ்சதுக்கு முக்கிய காரணமே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி அப்படின்னு சொல்லி வாய மூடல. அடுத்து ஸ்டாலின் கரண்டியில எதையோ தொட்டு நக்கிட்டு இருக்காரு, அதை போடுறாங்க. இதுதான் திமுகவோட ஆரோக்கியம்னு இன்னும் முடியல.
திமுக பெண்களுக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. அதற்கு உதாரணம் தலைவருடைய புதுமை பெண் திட்டம்.
திமுக வந்து பெண்களுக்கு முன்னுரிமை தரக்கூடிய கட்சியா?
நாங்களாம் ராணுவ படை, அது லேடிஸே பட.
அதுக்கு ஒரு உதாரணம் வேற சொல்றாங்க. இந்த பொங்கல் அப்போ மதுரையில ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அங்க உதயநிதி அவர்கள் உட்கார்ந்துருக்காரு அமைச்சரா, சரியா? அங்க வந்து அவருடைய மகன் இன்பநிதி வராரு. அவரு உட்காரணுன்றதுக்காக பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிய ஏந்திரிச்சு அந்த சைடு போக சொல்லிட்டு இவருக்கு இடம் கொடுக்குறாங்க. அங்க எத்தனையோ ஆண்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் எழுப்பல, ஆனா இவங்களை எழுப்புறாங்க. இந்த கட்சி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குமா? முதல் வரியில உட்கார கூட விட மாட்டேன்றாங்க, இவங்க முன்னுரிமை கொடுப்பாங்களா? அடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏன் சேர்ந்த அப்படின்றதுக்கான காரணத்தை அக்கா சொல்லி முடிச்சிட்டாங்கல்ல. இப்ப பொதுவாவே அந்த கட்சிக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கக்கூடியவங்கள பாராட்டி பேசணும், எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்கள கேவலப்படுத்தி பேசணும். இதுதான் உங்களுக்கு அசைன் பண்ண டார்கெட்டே. அப்படி உதயநிதி, உலகம் போற்றும் உதயநிதி அவர்களை அக்கா பாராட்டி இருக்காங்க பாருங்க. அதை கேட்டுருவோம். ஆக்சுவலி இதை கேட்டோன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் குபீர்னு சிரிப்பு தான் வந்துச்சு. உங்களுக்கும் சிரிப்பு வரும் தான் நினைக்கிறேன். இது முதல்ல பாத்துருங்க.
உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து ஏசி கேரவேன்ல உட்கார்ந்துட்டு சொகுசு விமானத்துல ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது. He is a hard working hero who believes in the principles of duty, dignity and discipline.
ஏக்கா, இவங்க வந்து விஜய் அவர்களை தாக்குறாங்களாமா? அது ஒண்ணும் இல்லைங்க, கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் நடந்துச்சு கோவால, அதுக்கு அவரு போயிட்டாராம். இது ஒரு விஷயம்னு அவங்க கட்சியில இருக்கவங்க எல்லாருமே தனி விமானத்துல ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போனாரு, தனி விமானத்துல அவங்க கல்யாணத்துக்கு போனாங்க. கல்யாணத்துக்கு போனது ஒரு குத்தமாடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சரி, விஜய் அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண விரும்பல. இதுல உதயநிதி அவர்கள் வந்து டியூட்டி டிக்னிட்டி எல்லாம் அப்படியே பாப்பாராம், கடமை தவறாம வேலை பாப்பாருன்றாங்க. இவருதான் சென்னையில காரே சுட்டாருக்கா. அதுவும் யாருக்காக விட்டாரு அது நமக்கு தெரியாது, எதுக்கு நடந்தாங்க ஏன் நடந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஊருக்குள்ள ஏதேதோ பேசிட்டு இருக்காங்கக்கா. அதுக்கு என்ன காரணமா இருக்குன்றத முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் சொம்பு தூக்கலாம்.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் நமக்காக இறங்கி வேலை செய்வார். பாஜக அரசிடம் இருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன். அவரை எதிர்த்து யாரு எங்க நின்னாலும் டெபாசிட் போயிருங்க. Udhayanidhi Stalin sir is an unbeatable hero.
ஏங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்க? இல்ல எனக்கு புரியவே இல்ல. உதயநிதி சார் அன்பீட்டன் ஹீரோவா? இல்லைங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சு அவரு இந்த எலெக்ஷன்ல தான் எம்எல்ஏவா நின்னாரு, உடனே எம்பி ஆக்குனீங்க, அப்புறம் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க. இதுல அவர் என்னமோ 10-15 எலெக்ஷன்ல கண்டினியூஸா நின்னு யாருமே அவரை ஜெயிக்க முடியாம அவர் எதிர்த்து நிக்கிறவங்க எல்லாம் தோத்து போன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஒரு 10 எலெக்ஷன்ல வரிசையா நிக்க சொல்லுங்க, அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பாத்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. உங்களுக்கு அவரை பிடிக்கும்னா நீங்க உங்களோட வச்சுக்கோங்க, எதுக்கு இந்த அளவுக்கு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சரி விடுங்க, இதுக்கு மேல நம்ம ஏதாவது சொன்னோம்னா தவறாயிடும். இந்த அக்காவுக்கு தவெக தலைவர் மேல அப்படி என்ன காண்டு அப்படி என்ன கோவம்னு எதுவுமே தெரியலங்க.
20 வருஷம் ஆயிருச்சுல்ல, என்ன பகன்னு மறந்துட்டு.
அந்த வீடியோலயே அவரை இப்படின்னும் உதயநிதி அவர்களை அப்படின்னு பேசியிருந்தாங்க. அடுத்து தவெக தலைவருக்கு நேரடியா ஒரு வீடியோவே வெளியிட்டு இருக்காங்க சில கேள்விகளை கேட்டு. அப்படி ஆக்கப்பூர்வமா என்ன கேள்வி கேக்குறாங்கன்றத பாப்போம் முதல்ல.
திரு விஜயண்ணா மீது எனக்கு எந்த ஒரு பர்சனல் விரோதமும் கிடையாது. நான் ஒரு அரசியல்வாதியா தான் அவர் கேள்வி கேட்கிறேன்.
ஏக்கா, நீங்க அரசியலுக்கு வந்து என்ன ஒரு 50-60 வருஷம் இருக்குமா? அரசியல்வாதியா கேள்வி கேக்குறீங்களா? நேத்து கட்சிக்கு வந்துட்டு இன்னைக்கு நீங்களாம் அரசியல்வாதினா அப்ப அவரும் ஒரு அரசியல்வாதி தானே, அவர் சொல்லிக்கிறதுல தப்பு என்ன இருக்கு?
எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியிலிருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் உங்க தொண்டர்கள் ஆசிட் வீசுவேன்னு மிரட்டியிருக்காங்க. இது அந்த பொண்ணோட அம்மா ஒரு சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இல்லைங்கன்னா ஒரு கட்சியோட தலைவரா நீங்க இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். An efficient politician should focus on people and not on power.
Actually இவங்க ஏன்டா இவ்வளவு ஆக்ரோஷமா பெண்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா உண்மை அப்புறம் தான் புரியுது. ஆல்ரெடி பொய்ஷ்ணவி அக்காவோட சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்திருந்தோம்ல. இங்க டிவி கீழ இருக்கும்போது தலைவர் தான் எல்லாமே, தலைவர் கால் பண்ணுவாரு, தலைவர் வந்து பேசுவாரு, தலைவர் பாப்பாரு அப்படி இப்படின்னு விஜய் அவர்களை தலைவர்னு சொல்லிட்டு சுத்தினவங்க கொஞ்ச நாள் கழிச்சு டிஎம்கே போன பிறகு அவர் மனுஷனே கிடையாதுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ டிவிகே மேலையும் டிவிகேல இருக்கிறவங்க மேலையும் வச்சுட்டே இருந்தாங்க. அதனால காண்டான தொண்டர்கள் அவங்கள மட்டும்தான் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி தாக்குனாங்களே தவிர அந்த கட்சியில இருந்து எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க, வெளியே போயிருக்காங்க, எல்லாரும் இவங்கள மாதிரி அவதூறு பரப்பிட்டு இல்ல, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற யாரையுமே இவங்க தொடவும் இல்ல, தாக்கவும் இல்ல. இந்த இடத்துல நீங்க நினைக்கலாம், நீ ஒரு அணில உன் வாழை கழட்டி ஆங்கர்ல மாட்டிட்டு எடுத்து போட்டுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அணிலாம் கிடையாதுங்க, ஜென்யூனா எனக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்லுவேன். அதுக்கு அக்கா வந்து உங்களை மாதிரி அவங்களுக்கு பாடி கார்டுலாம் கிடையாது, நீங்க மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணலாம்னு பாருங்க, அதை விட்டுட்டு பவா இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. எனக்கு சிரிப்பு தான் வருது. விஜய் வந்து ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கப்பா, இந்த மாதிரி அவளை அசிங்கப்படுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா மாட்டாரு. ஏன்னா அதனால அவருக்கும் சரி அந்த கட்சிக்கும் அவமானம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவரு மேல அதீத அன்பு வச்சிருக்கக்கூடிய சில அணில்கள் பண்ற வேலைனால விஜய்க்கு கேள்வி விடுக்கிறாங்களாமா அக்கா. என்னத்த சொல்ல, நம்ம பள்ளிக்கூடம் எல்லாம் படிக்கும் போது அசைன்மெண்ட் கொடுப்பாங்க பாத்தீங்களா, இதை முடிச்சுட்டு வந்துருங்க, அதை முடிச்சுட்டு வந்துருங்க, இதெல்லாம் உங்களுக்கான வேலை, இதை மட்டும் செய்யலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு. இவரை பத்தி நீ தப்பா பேசு, அவரை பத்தி நீ தப்பா பேசு அப்படின்ற மாதிரி. அதுல அக்காவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தவெக தலைவர் விஜய், அவரை பத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் பண்ணு அப்படின்றத அக்காவோட அசைன்மெண்ட் போல் இருக்கு. அடுத்த வீடியோலயும் விஜய் அவர்களை பத்தி தான் பேசியிருக்காங்க, என்னன்றதை பாத்துருவோம்.
இப்ப எல்லாரும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் புடிச்சிட்டாங்க, ஒரு fashionable statement. We want change, change is good only if change is efficient. எதுக்குங்க மாற்றம் வேணும்? எம்ப்ளாய்மெண்ட்ல தமிழ்நாடு நம்பர் 1, எஜுகேஷன்ல தமிழ்நாடு நம்பர் 1, பொருளாதார ரீதியா தமிழ்நாடு நம்பர் 1. மாற்றம் வேண்டாம், ஏன்னா தலைவரோட government is a perfect flawless government.
தலைவரோட கவர்மெண்ட் பெர்ஃபெக்ட் ஃபிளாலெஸ் கவர்மெண்டா. ஏக்கா, இங்க நடக்கக்கூடிய குறைகள் குத்தங்கள் எல்லாத்தையும் சொன்னோன்னு வைங்களேன், இன்னைக்கு ஒரு நாளும் பத்தாது, இந்த ஒரு வீடியோவும் பத்தாது. ஏன்னா லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட தலைவர் ஃபிளாலெஸ் தலைவராமா. என்னென்ன பண்ணிருக்காங்க? எது எதுலயோ நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 பெருமை பீத்திக்கிறீங்களே, இதையும் சொல்லுங்க. லஞ்ச லாவண்யத்துல நம்பர் 1 கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட், போதை பழக்கத்துல நம்பர் 1 கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட், மது விற்பனையில நம்பர் 1 கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் அப்படின்றதையும் நீங்க அந்த பெருமையா பேசுறீங்களா? அந்த லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குங்கக்கா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
இன்னும் முடியலங்க.
We don't want change. We definitely don't want change. இது திராவிட மண், வெற்றி நமக்கே.
அதாங்க எனக்கும் புரியல. ஆனா உணெல்லாம் திராவிட மண்ணு, திராவிட நாடு, திராவிடம் அப்படி இப்படின்னு பேசுறீங்களே, திராவிடம்ன்றது தமிழ்நாட்டு மேப்ல எங்க இருக்கு அப்படின்றத யாராவது எனக்கு காட்டுனீங்க அப்படின்னா நானும் தெரிஞ்சுப்பேன். என்னை போல திராவிடத்தை பத்தி அறியாத சிலோரும் தெரிஞ்சுப்பாங்க. வாங்கின காசுக்கு ஏதாவது சொல்லியே ஆகணும்ல, அதுக்காக அக்கா நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்த நல்ல திட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பாக்கலான்ட்டு ஒரு லிஸ்டே போட்டிருக்காங்க. அப்படி என்னதான் நல்லது பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்மளும் கேட்போம்.
நம்ம திமுக கவர்மெண்ட் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. பெட்ரோல் விலை குறைப்பு, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கட்டணமில்லா மகளிர் பேருந்து, மாவட்டம் தோறும் டைடல் பார்க், இப்படி சொல்லிட்டே போலாங்க.
சொல்லிக்கிட்டே போலான்னு ஒரு 4-5 திட்டத்தை மட்டும்தான் சொல்றாங்க. ஏக்கா சொல்லிக்கிட்டே போலாம்ல, அப்போ ஒரு 10-15 சொல்ல வேண்டியது தானே? ஏன்னா இல்ல, இந்த 4-5 செஞ்சுட்டு அவங்க படுத்துற பாடு இருக்கே. நாங்களா ஃப்ரீயா பஸ் கேட்டோம், ஓசி பஸ்ல தானே வர, ஓசியில தானே போற அப்படின்றாங்க. காலை உணவு திட்டம்னு ஒண்ணு குடுக்குறாங்க, அதுல போடுறது உப்புமாங்க. ஸ்கூல் பசங்க, அதுவும் இந்த 5வதுக்குள்ள இருக்கிற பசங்க உப்புமா வீட்லயே சாப்பிடாதுங்க, பள்ளிக்கூடத்துல எப்படிங்க உப்புமா சாப்பிடும்? எப்படி டிஎம்கேல இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைகள்லாம் ஸ்டாலின் அவர்களோட புகழையும் பெரியார் அவர்களோட புகழையும் கலைஞர் அவர்களோட புகழையும் பாடுவாங்களோ அந்த மாதிரி அக்கா இப்பதானே சேர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து சின்னவரை பத்தி பேசணும், சின்னவருடைய புகழை உலகமெங்கும் பரப்பணும் அப்படின்றதா அக்காவுக்கான டார்கெட் போல் இருக்கு. அதத்தான் அக்கா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அவரோட புகழ பேசணும்னா அவரை பத்தி பேசுங்க, அதுக்கு எதுக்குங்க ஓரமா போயிட்டு இருக்க விஜய் அவர்களை இழுத்து போட்டு பேசுறீங்க? இதுலயும் விஜய் அவர்களுக்கும் உலகம் போற்றும் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு கம்பாரிசன் கொடுத்திருக்காங்க. அந்த கம்பாரிசனை பாத்துருவோம்.
மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்த அடுத்த நாள் ஒருத்தர் வந்து டாக்டர் ஆனா அவர் வந்து தப்பு தப்பா ஊசி போட்டு எல்லாரும் செத்து போயிருவாங்க.
அதே மாதிரி அரசியலுக்கு வந்தோடனே யாரும் துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ ஆக முடியாது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து முதல்ல இளைஞரணியில இருந்தார். அதுக்கப்புறம் மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆகி, நான் இந்த ஒரு வரி மட்டும் திரும்ப சொல்லிடுறேங்க, ஏன்னா சில பேருக்கு புரியாது. மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிச்சு.
அதாவது நாட்டு மேல இருக்கக்கூடிய நலன்னால அக்கா பேசுறாங்கன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உதயநிதி அவர்கள் வந்து படிப்படியா அரசியல்ல ஜெயிச்சாராம்.
அவனுக்கே தெரியாது.
முதல் படியே எம்எல்ஏவா? ஏங்கா ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு சிஎம்மா இருக்கிறதுக்கே பல விமர்சனம் வந்துச்சு. அதுக்கு என்ன சொன்னீங்க? அவர் வந்து சும்மா வரலங்க, கட்சியில இருந்தாரு, அதுக்கப்புறம் மேயரா இருந்தாரு, அதுக்கப்புறம் எம்எல்ஏ, எம்பி, துணை முதலமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர் ஆனாரு. அவருடைய அரசியல் அனுபவம் எவ்வளவு தெரியுமா? எத்தனை ஆண்டுகள் கட்சியில பயணம் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொன்னீங்க. சரி, ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனது கூட நாங்க இவ்வளோ ஏத்துக்கிறோம். ஆனா உதயநிதி அவர்கள் இப்ப எம்எல்ஏல நின்னாரா, ஜெயிச்சு எம்பி ஆக்குனாங்களாம், அதுக்கப்புறமா துணை முதலமைச்சராமா. ஏங்கா இல்ல எங்களுக்கு புரியல, இவர் வந்து படிப்படியா முன்னேறினாரா, மொதப்படியே ஆகாயத்துல இருக்குங்க, அதனாலதான் அண்ணன் ஈஸியா மேல வந்துட்டாரு. அதுக்கு இன்னொரு உதாரணம் வேற சொல்லியிருந்தாங்க. முதல் புதுசா ஒரு மருத்துவர் வராரு, அவர்கிட்ட அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாப்போன்னு போய் ஊசியா போடுவீங்க, அந்த மாதிரிதாங்க நாடுன்றாங்க. அந்த கம்பாரிசனே முதல்ல தப்புக்கா. என்னக்கா நீங்க? இதுல விஜய் அவர்கள் வந்து எடுத்தோடனே தலைவர், எடுத்தோடனே சிஎம் ஆயிடலாம் அப்படின்றாரு. அவர் தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியோட தலைவர் அவர் தான், சரிங்களா? அப்போ அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாரு, வேற யாரை நிறுத்த முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? அப்படி எதனா நினைச்சீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, யாரா இருக்குன்றத நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த வீடியோல அக்கா கொடுத்த சில முட்டுகளை பத்தி பார்த்தோம். நான் இதுல ஏதாவது தவறா பேசியிருந்தேன் அப்படின்னா உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சிருங்க அக்கா. ஆக்சுவலி சத்யராஜ் சாரோட நான் பெரிய ஃபேன், அவரோட நடிப்புக்கு நான் அடிமை அப்படின்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு பெரிய ஃபேன். அவருடைய மக, அவங்களுடைய மகள் அக்கா, அவங்கள கொஞ்சம் கலாய்க்கிறோம்னு நினைக்கும் போது வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் அக்கா பேசின பேச்சு அப்படி. ஸோ இதே மாதிரி வேற யாரை பத்தி ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது போக பேசு தமிழா பேச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கருத்துக்களை அள்ளி தெளிச்சு விடுங்க. என்னன்றதை பார்த்துட்டு நம்ம ரியாக்ஷன் வீடியோக்கு என்னெல்லாம் கமெண்ட்ஸ் வருதோ அதெல்லாம் எடுத்து ஒரு வீடியோ பண்ணலாமா அப்படின்றதையும் வருங்காலத்துல யோசிக்கிறேன். வரட்டாமாமே?